மயிலாடுதுறையில் முன்னாள் பிரதமர் ராஜிவ்காந்தியின் முப்பத்தி நான்காவது நினைவு தினம் அனுசரிப்பு. மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் ராஜிவ்காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். நாடு முழுவதும் முன்னாள் பிரதமர் ராஜிவ்காந்தியின் முப்பத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அவ்வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள மத்திய அரசின் ராஜிவ்காந்தி விளையாட்டு அரங்கத்தில் உள்ள ராஜிவ்காந்தியின் சிலைக்கு காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவரும் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினருமான ராஜகுமார் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். ராஜகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் பண்ணை சொக்கலிங்கம், இந்தியன் வங்கி முன்னாள் தலைவர் சரத் சந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், நகர தலைவர் ராமானுஜம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரசார் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள்.
நல்ல நாளிலே இணைத்துக் கொள்ளக்கூடிய அன்பு சகோதரர் நாகராஜ் அவர்களுக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்கள். அப்படியே எடுக்கிறேன். அடுத்து
பயன்படுத்தி நமது மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவர்களை சென்னையிலே நடந்த கூட்டத்திலே ஸ்ரீபெரும்புதூர்.